இறைவனுக்கு. வர்ற 22ஆம் தேதி விஜயோட நடிப்பில் வெளியே வர்ற இருக்கிற ஒரு தெலுங்கு டப்பிங் படம். அந்த தெலுங்கு படமே வந்து பார்த்தீங்கன்னா பல படங்களுடைய காப்பி தான். அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோடைய பல படங்களை காப்பி அடித்து தான் எப்பயுமே ஐயா பாலையா படம் எடுப்பார். அவர் நடித்து சமீபத்தில் வெளியே வந்தால் சரத்குமார், அதுக்கப்புறம் வந்துட்டு காஜல் அகர்வால்னு நினைக்கிறேன். காஜல் அகர்வால்லாம் அந்த படத்தில் இருப்பாங்க. ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் நடிச்சிருக்காரு. அந்த படத்துடைய கதையை தான் எடுத்து இவங்க படம் பண்ணுறாங்க. ஜனநாயகன். இந்த டைட்டிலுக்கும் இந்த டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஒரிஜினல் கதையோட சம்மந்தப்படுத்தி பார்த்தீங்கன்னா ஒரு மயிருக்கும் சம்மந்தமே இருக்காது. இவர் ஒன்றும் ஜனநாயகன்லாம் இவர் கிடையாது. இவர் வந்து பணநாயகன் வேணும்னா சொல்லலாம், சரிங்களா? இவர் அந்த கதையை எடுத்து தான் ஹெச் வினோத்தை வச்சு இந்த படம் பண்ணுறாங்க. இதுதான் கடைசி படம் அப்படின்னு பொய்யான பிரச்சாரம் பண்ணுறாங்க. இது உண்மை கிடையாது. ஏன்னா எப்படியும் இவன் அடுத்த வருஷம் இல்லை அதுக்கு அடுத்த வருஷம் கண்டிப்பாக நடிக்க தான் வரப்போகிறான். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்தை வந்து போட்டியில் சமாளிக்க முடியல. ரஜினிகாந்தோடைய படங்கள் தான் ஒவ்வொரு படமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிஜிட் வந்துட்டு ஹையஸ்ட் கலெக்ஷனை தான் வந்து வச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இவனால் மோத முடியல. போராத்துக்கு இன்னைக்கு இந்த லவ் டுடே படத்தில் நடித்தான் அவன் யார்? பிரதீப் ரங்கநாதனா? பிரதீப் ரங்கநாதனை கூட அவனால் சமாளிக்க முடியல. அவன் சமீபத்தில் ஒரு படம் ஒன்று கொடுத்துருந்தான், டிராகன் நினைக்கிறேன். அந்த படத்தையே கூட இவனால் சமாளிக்க முடிகிற அளவுக்கு கிடையாது. 350 கோடி 450 கோடிலாம் நாங்கள் சம்பாதிக்கிறோமே, அப்போ அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியலன்னு கேட்பீங்க. அதெல்லாம் ப்ரொடியூசரை சொல்ல வைக்கிறது. சமீபத்தில் வாரிசு படத்துடைய தயாரிப்பாளர் சொன்னார் இல்லையா, 100 கோடிக்கு மேலே அந்த படம் சம்பாதிக்கவே இல்லை. ஆனால் 450 கோடியெல்லாம் வடை சுட்டாங்க. அதே மாதிரி லியோவுடைய தயாரிப்பாளர் அவரும் உண்மையை ஒத்துட்டார் இல்லையா, கடைசியில் 75 கோடி தான் அந்த படம் தயாரிச்சிச்சு, எங்களை வந்துட்டு இவங்க கட்டாயப்படுத்தி எங்களை சொல்ல சொன்னாங்க அப்படின்னு அவரும் சொல்லிட்டாரு. அந்த மாதிரி இவங்க ப்ரொடியூசர்களை வந்துட்டு கால் ஷீட் அடுத்த படத்துக்கு நான் கால் ஷீட் தரேன் மிரட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சொல்ல வைக்கிறது. ஸோ பிரதீப் ரங்கநாதனை சமாளிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனை சமாளிக்கணும், சிலம்பரசனை சமாளிக்கணும். இவங்களை சமாளிக்க முடியாம தான் அவன் வந்துட்டு அரசியல் பக்கம் போனது ஆச்சுங்களா. அரசியல் பக்கம் போனதுடைய நோக்கமே இதுதான். அதனால தான் இது கடைசி படம். இதுக்கு வருஷத்துக்கு ஒரு படம், 2 வருஷத்துக்கு ஒரு படம் அப்படின்னா அந்த படத்தை வச்சு 300 கோடி 350 கோடி நான் சம்பளம் வாங்கினேன், அந்த படம் 1000 கோடி சம்பாதிச்சு கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லி வழக்கம் போல் பேப்பரில் சொல்லல. இன்னமும் யூடியூப்ல வீடியோ இருக்குது. தானு வந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கி 100 கோடி ரூபா சம்பாதிச்சிருச்சு அப்படின்ட்டு போவார். அப்போ சோர்ஸு கேட்பாங்க மீடியாக்கெல்லாம். சோர்ஸ் கேட்கும்போது நான் தயாரிப்பா நான் சொல்கிறேன், அப்புறம் உங்களுக்கு என்ன இருந்தாலும் கடுப்பு. என்னென்னா அவரை மிரட்டி சொல்ல வச்சாங்க. எப்படி பருத்தி வீரன் படத்தை மிரட்டி அமீர்கிட்ட இருந்து வாங்கினாங்களோ அந்த மாதிரி தான் தானும் மிரட்டப்பட்டார். அதே மாதிரி தான் நம்ம லலித் குமாரும் அப்படி தான் மிரட்டப்பட்டார். அவர் லலித் குமார் தானே அவர் இந்த வாரிசு லியோ படத்தை தயாரிச்சார். அவர் கூட சொன்னாங்க ஏதோ ஒரு பிரிட்டோ, அவரை கூட வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டி தான் அந்த அந்த ஒரு டிஜிட்டல் சொல்ல வச்சாங்க. ஸோ 22ஆம் தேதி இந்த படத்தோட டீசர் வரப்போகுது. ஒட்டுமொத்த உலகமே வந்து பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு இருக்கிறாங்க வச்சு செய்யறதுக்கு. விஜய் பொறுத்த வரைக்கும் எல்லா திரும்பின இடம் போனால் கால் வச்ச இடம்லாம் கண்ணி வெடிங்கிற மாதிரி அடுத்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை ஓட விட மாட்டாங்க. போராத்து கடைசி படம் சொல்கிறாங்களே, கடைசி படங்கிறது வாழ்நாளே விஜய் படமா நிறைய வாய்ப்பு. சமீபத்தில் வெளியான எல்லா பெரிய படங்களும் நீங்கள் இந்தியன் 2 எடுத்துக்கோங்க, இப்போ வந்து தக் லைஃப் எடுத்துக்கோங்க, ரெட்ரோ எடுத்துக்கோங்க, குட் பேட் அக்லி, விடாமுயற்சி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அட்டர் ஃப்ளாப் இந்த வருஷத்தில். இந்த வருஷத்தில் பெரிய படம்னு சொல்லிக்கிட்ட எந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா ஓடவே கிடையாது, அட்டர் ஃப்ளாப் ஆச்சு. இதை விட மிகப்பெரிய அட்டர் ஃப்ளாப் ஜனநாயகன் அடையும். இது வந்து ஏற்கனவே வந்து காப்பி படம். விஜயோட அத்தனை படங்களுமே காப்பி படம்னு சொல்லலைனாலும் காப்பி படம் தான். அது தெலுங்குலேருந்து எடுப்பாங்க, கன்னடத்துலேருந்து எடுப்பாங்க, ஹிந்திலேருந்து உருவாங்க. பாட்டு முத கூட வந்து பார்த்தீங்கன்னா தேவா கிட்ட ஒரு டியூனை கொடுத்து தான் டியூன் கேட்பாங்க அந்த காலத்துலேயே. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காப்பி பேஸ்ட்டு விஜய் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த ஜனநாயகனை வச்சு அடிக்கிறதுக்கு ஒரு பெரிய டீமே காத்துட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக இந்த படத்தை ஓட விட மாட்டாங்க. ஓட விட மாட்டாங்கன்னா ஏதோ நல்ல படத்தை ஓட விட மாட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஓட தகுதி இல்லாத படம் தான் அது வரப்போகிறதும் கூட. அந்த படத்தை இன்னும் சுத்தமாக ஓட விடாமல் ஆக்கிடுவாங்க. எந்த தேட்டர்லையும் அந்த படம் நிற்காது. ட்ரைலர் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செய்வாங்க, பார்த்துட்டே இருங்க. படம் அதை விட பெரிய லெவலில் வச்சு செய்யறதுக்கு பெரிய பெரிய ஐடி விங்ஸ்லாம் வெயிட்டிங்கில் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. நமக்கு அவர் மேலே எந்த வஞ்சமும் கிடையாது. என்னை யாரும் திட்டாதீங்க. இறைவன் நாடில் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.